ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Kanima channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் பழையபடி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிருப்பீங்க. எக்ஸாம் லீவெல்லாம் முடிஞ்சிருச்சு. லீவுக்கு ஊருக்கு போனவங்களாம் எல்லோரும் வீட்டுக்கு திரும்பி வந்திருப்பீங்க. இப்போ தங்கச்சியுமே 30ஆம் தேதி ஊருக்கு கிளம்பி போயிட்டா. அதுக்கு மொதல் நாள் என் பொண்ணு வீட்டுக்கு எல்லோரும் சேர்ந்து போயிருந்தோம். அங்கே எடுத்த வீடியோ தான் இது. சரி, ஊருக்கு போகிறதுனால கொஞ்சம் நேரம் விளையாடுவோன்னு சொல்லிட்டு நாங்களும் எல்லோரும் விளையாண்டோம். ராஜா ராணி விளையாண்டோம். தௌஃபிக் தான் இப்போ அதை நாங்கள் விளையாண்டதை டோட்டல் பார்த்துட்ருக்கான்.
50,000. 40,000.
சரி, ஒரு தடவை சும்மா ஒரு தடவை சீட் விளையாட்டு இல்லாமல் சும்மா எடுத்து நாங்கள் காட்டுறோன்னு சொல்லிட்டு எல்லோரும் இந்த எடுத்து
போலீஸ்.
காய்ஸ் காய்ஸ், எனக்கு
காமிக்கிறாங்க பாருங்கள். உங்கள்கிட்ட யார் யார் என்னென்ன வந்திருக்குன்னு
வேற
உங்களுக்கு தான் எடுத்தேன்.
பால்காரன். அப்புறம் வேற என்ன வந்துச்சு?
ஜட்டோ.
இது எனக்கு திருடன். திருடன் பொம்மையை காட்டு. திருடன் பொம்மையை காட்டு.
நான் வந்து இப்போ
ஜெப்டோ திருடன். எனக்கு வந்திருக்கிறது மந்திரி.
இது மூடி எங்க ஃபர்ஹானா?
ஏய், ஃபைசே ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டேன்.
எவ்வளோ?
முட்டிலப்பா ரிசல்ட் வந்துருச்சு. ஏய், பேன்ட்டாடா இல்லல என்ன பாக்கணுமா?
வந்துருச்சா?
மாவு வேற திங்க விளையாண்டுக்கிட்டே.
சீ.
எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு வீட்டுக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு போயாச்சு. தௌஃபிக் பார்த்து எல்லாேருக்கும் டோட்டல் பண்ணி யார் யார் ஃபஸ்ட்டு செகண்டு எல்லாம் சொல்லிட்டான். மறுநாள் காலையில் தங்கச்சி 6:40க்கு வைகை ட்ரெயினில் கிளம்பிட்டா. கூப்பிட்ருந்தா என்னையும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர சொல்லி. நானும் போயிருந்தேன். 6:40க்கு ட்ரெயின் கிளம்புதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் இருந்து ஃபஜர் தொழுதுட்டு 6, 6:15க்கெலாம் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டாங்க அவங்களும் சென்னைக்கு. போயிட்டு பழையபடி எல்லோரும் ஸ்கூலுக்கு அனுப்ப, காலையில் எந்திரிக்க, சீக்கிரம் சாப்பாடு செய்ய, குழம்பு வைக்க, இப்படி பழைய ரொட்டீன் லைஃபுக்கு எல்லாருமே போயாச்சு. நானும் அவளையும் போய் ஏற்றி விட்டுட்டு நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு வந்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்து அல்லாஹ் நாடும்போது சந்திக்கணும். துவா செய்யுங்க. பெண்டிங் வேலையெல்லாம் வீட்டில் நிறையா இருந்துச்சு. நானுமே என் தங்கச்சி ஊர்லேருந்து வந்ததுனால, பொண்ணுலாம் வந்ததுனால நிறையா வேலைகள்லாம் அப்படியே பெண்டிங்கில் வச்சுருந்தேன். அந்த வேலையெல்லாம் பார்ப்போன்னு சொல்லிட்டு நானும் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடைகளுக்கு போயிட்டு வந்த ஜாமான்கள்லாம் எடுத்து எடுத்து அந்தந்த இடத்துல வைக்கணும். அந்த பாட்டில் எல்லாம் கழுவி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே அதில் எல்லாம் பொடியெல்லாம் அரைக்கணும், அரைச்சி வைக்கணும். இந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இஞ்சி வெள்ளைப்பூடு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்றதுக்காக அம்மா வீட்டுக்கு போகும்போது இஞ்சி வெள்ளைப்பூடை எடுத்துகிட்டு போயிட்டேன். தனியாக நம்மளாக இருக்கும்போது க்ளீன் பண்ணி வேலை பார்க்குறத விட யார்கிட்டயாவது பேசிகிட்டே இருக்கும்போது வேலை பார்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் கவரில் போட்டு. வீட்டில் வந்து என் வீட்டில் கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். எப்போவுமே நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு அரைக்கும் போது கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் இல்லாட்டினா கடல் எண்ணெய் ஏதாச்சும் உங்கள் வீட்டில் இருக்கிற எண்ணெய் என்ன இருக்கோ அந்த எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி நம்ம அரைச்சோம்னா நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு காலி ஆகுற வரைக்கும் நம்மளுக்கு அந்த கலர் மாறாமையே அதே கலர்லேயே நம்ம எப்படி அரைச்சி வச்சோமோ அதே கலர்லேயே இருக்கும். நீங்களும் இனிமேல் இஞ்சி வெள்ளைப்பூடு அரைக்கும் போது இந்த எண்ணெயை சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இதே கலர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஒரு சில்வர் டப்பாவில் எடுத்து வச்சுக்கணும். பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கக்கூடாது. மிச்சம் இருந்த வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சாச்சு. இல்லாட்டினா இந்த ஒரு ஒரு வெள்ளைப்பூடு இப்படி இருந்துச்சுன்னா நம்ம உடச்சி வைக்காமல் இருந்தோம்னா மற்ற வெள்ளைப்பூடுமே சீக்கிரமே கெட்டு போயிடும். அதுக்காக இந்த மாதிரி உதிரியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். சோம்பு, மிளகு இதெல்லாம் தூள் இல்லை, அதெல்லாம் பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாம் பாட்டில் எல்லாமே கழுவி வச்சுருந்ததுனால எல்லாத்தையும் காய வச்சுட்டு எடுத்து எல்லாத்தையும் அரைச்சி வச்சாச்சு. அந்தந்த இடத்துல அந்தந்த பாட்டிலில் கடுகு உளுந்து, சீனி எந்தெந்த பாட்டில் கழுவுனேன்னா எல்லா பாட்டிலையும் அந்தந்த பொருட்களை போட்டு எடுத்து வச்சாச்சு. மசாலா இல்லை, அதுவுமே அரைக்கிறதுக்காக வெயிலில் காய வச்சுருக்கேன். அதையும் எடுத்துகிட்டு வந்து ரைஸ் மில்லில் கொண்டு போய் அரைக்கணும். வெயில் வந்து ரொம்ப அடிக்காமல் இருந்துச்சு. இடையில இடையில மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. கிளைமேட் வெயிலே இல்லாத மாதிரி இருந்துச்சு. சரி, வெயில் அடிக்கிற அன்னைக்கு பார்த்துட்டு காய போடுவோன்னு சொல்லிட்டு அன்றைக்கி வெயில் அடித்ததுனால மாடியில் எல்லாத்தையும் காய போட்டிருந்தேன். அதையும் எடுத்து மத்தியானம் சாப்பாடு வேலையை முடிச்சுட்டு ரைஸ் மில்லுக்கு போய் அரைச்சிட்டு வரணும். இப்போ மாடியில் எல்லாத்தையும் காய வச்சாச்சு. எப்போவுமே மசாலா அரைக்கும் போது நம்ம மஞ்சள் வந்து அதில் சேர்த்து அரைக்கக்கூடாது. மஞ்சள் அதை சேர்த்து நம்ம காய வைக்கக்கூடாது. அப்படி காய வச்சோம்னா மசாலா பொடியோடைய கலர் மாறும்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கலர் மாறிடும். அதுக்காக மஞ்சள் போடாமல் கறி மசாலா, மீன் மசாலா ரெண்டுமே நான் காய வச்சுருக்கேன். இப்போ காய வச்சு எடுத்து வச்சாச்சு டப்பாவில். இனிமேல் இதில் மஞ்சள் போட்டு போய் அரைச்சிட்டு வரணும். மஞ்சள் பொடி தனியாக அரைக்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இதையும் கொண்டு போய் மஞ்சள் பொடி அரைக்கணும். இது மீன் மசாலா. நல்லா மிளகா நல்லா காய வச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. போன தடவை போயிருந்தப்போ மிளகா காயலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் காய வச்சு எடுத்துகிட்டு போனதுனால இந்த தடவை நல்ல வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ பொடி பண்ணி அரைச்சி கொண்டு வந்தாச்சு. நல்லா அரைச்சி தந்துட்டாங்க நைஸாக.
ஆனால் மஞ்சள் வந்து வீட்டில் இடித்து கொண்டு வரணும், இப்படி போட்டால் பிளேடு வந்து உடஞ்சிருன்னு சொல்லிட்டு மஞ்சள் அரைக்கலை, திருப்பி கொடுத்து விட்டுட்டாங்க. அதோட நான் மஞ்சளையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இடித்து தான் கொண்டு போகணுமா? நீங்கள் இருக்கிற இடத்துலலாம் மஞ்சள் எப்படி அரைக்கிறீங்க, இப்படி தான் சொல்லுவாங்களா இல்லை அரைச்சி தருவாங்களா? அதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மீனும் எறாவும் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மீன் குழம்பு வச்சு மீன் பொரிக்க எறாவை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம், நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு எறாவை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அரை கிலோ நகர மீனும் அரை கிலோ ராட்டும் வாங்கிட்டு வந்தேன். அதை தான் க்ளீன் பண்ண போகிறேன். ரொம்ப நேரம் நின்றுட்டே க்ளீன் பண்ணால் கால் வலிக்குன்னு சொல்லிட்டு டிவியை போட்டுட்டு உட்காந்துட்டேன். டிவி பார்த்துக்கிட்டே க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு. இது நாட்டு நகரை. இந்த மீன் வந்து நாட்டு நகரை குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொடி மீன்றதுனால இன்னும் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முழு முழு மீனாகவே போட்டு குழம்பு வச்சலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். எறாவையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சோறாக்கி மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சாச்சு. மீன் குழம்புல தேங்காய் ஊற்றலை, சும்மா தக்காளி வெங்காயம் அரைச்சி ஊற்றி தான் குழம்பு வச்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு வீடியோலாம் போட்டிருக்கேன் என்னுடைய சேனலில், எப்படின்னு பாருங்கள். வெண்டிக்காய் போட்டு மீன் குழம்பு வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீன் பொரிச்சதை முதல்ல ஃபோட்டோ எடுக்காதனால சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். சாப்பிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சாச்சு. அடுத்தடுத்து க்ளீனிங் வீடியோலாம் இருக்குது, உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.